Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
ஆண்களால் முழு இன்பம் அடைய முடியாததற்கு காரணம் என்ன தெரியுமா? நரம்புகள் பலமிழந்து தளர்ச்சி அடைந்து இல்லற வாழ்வில் ஒரு ஆணால் முழு இன்பம் அடைய முடியாமையை ஆண்மை குறைவு என்கிறோம். இந்த நிலை ஒருவருக்கு ஏற்பட பல காரணங்கள் உள்ளன. ஒன்று, நல்ல குணமும் நலமும் மனமும் இல்லாமல் மனதில் அமைதி இல்லாதவர்கள். இரண்டு, நோய்வாய்ப்பட்டதாலோ விபத்தாலோ தண்டுவடம் பழுதடைந்து விடுதல். மூன்று, குடி, போதை பழக்கம் மற்றும் புகைப்பிடிக்கும் வழக்கம். நான்கு, காரம், புளிப்பு முதலியவற்றை உணவில் மிக அதிக அளவு சேர்த்துக் கொள்ளுதல். ஐந்து, இரவில் தேவைக்கும் அதிகமாக உணவை உட்கொள்ளுவது. ஆறு, விஷக்காய்ச்சல் அல்லது அம்மை போன்ற கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டு அதனால் சில பக்க விளைவாகவும் நரம்பு தளர்ச்சி ஏற்படலாம். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் கீழேயுள்ள அறிகுறிகளை கொண்டு நரம்பு தளர்ச்சியை அறிந்து கொள்ளலாம். தாம்பத்திய உறவின் போது அந்த பகுதி விரைவில் துவண்டு விடுதல். விரைப்பு இருந்த போதிலும் விந்து வெளியேறி விடுவது. விந்து வெளியேறாமலேயே இருப்பது. இந்த அறிகுறிகள் எல்லாம் நரம்பு தளர்ச்சியின் காரணமாக ஏற்பட்ட விளைவுகள். ஆனாலும் இதை மருத்துவ ரீதியாக சரி செய்ய முடியும். இது ஒரு குறைபாடுதான், நோய் அல்ல. ஆகவே இதனை எளிய மூலிகை மருந்துகள் மூலம் சரி செய்ய முடியும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். முதலில் நரம்பு தளர்ச்சியினால் தனது வாழ்வே அஸ்தமனமாகிவிட்டது என்று தவறாக புலம்பக்கூடாது. குடிப்பழக்கம் இருந்தால் அதனை கைவிட வேண்டும். இவர்கள் வெந்நீர் குளியல் செய்யலாம். ஒரே வேலை என்று இருக்காமல் குடும்பத்தாருடன் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதை வேலைகளில் இருந்து விலக்கி வைத்து குடும்பம், மனைவி, மக்கள் என்று ஈடுபடுத்தவும் வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் மனதளவிலான நரம்பு தளர்ச்சி நீங்கி புத்துணர்வு பெறலாம்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
ஆண்களால் முழு இன்பம் அடைய முடியாததற்கு காரணம் என்ன தெரியுமா?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.